CBI வந்து பனையூருக்கு விசாரணை பண்ணுறதுக்காக போவாங்களா சார்?
பனையூர் போய் தான் விசாரிக்கணும் இல்லை.
சிபிஐக்கு விசாரணை மாறினோடனே நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயே வந்து ட்விட்டரில் ட்வீட் ஒன்று போட்டார். இப்போ இந்த சிபிஐக்கு மாறி இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா சார்?
சிபிஐக்கு எதற்காக மாற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு நடுநிலைமையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுனால வச்சுருக்காங்க.
அப்போ ஸ்டேட் போலீஸ் வந்து ஒருதலை பட்சமாக நடந்துப்பாங்களோ? சினிமா படங்களில் பார்க்குற மாதிரி CBI விசாரிப்பாங்களா?
லோக்கல் போலீஸ் எப்படி விசாரிக்கிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்முடைய மக்களுக்கு தெரியும். CBI விசாரணை வந்து அது வேற மாதிரி இருக்கும்.
மூத்த பத்திரிகையாளர் சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அவர் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வந்து அங்கே ஷூட்டிங் பண்ணார், ஜனநாயகன்ற படம் வரப்போது அதுக்காக ஷூட்டிங் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நீங்கள் அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஷூட்டிங்க்கு வந்து நார்மலாக இது போன்ற கிளிப்பிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது.
கூட்டத்தை நிறையா காட்டணுன்றதுக்காக தான் விஜய் லேட்டாக வந்தார், ஷூட்டிங்காக பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே, அப்போ அது தப்பாக தானே சார் இருக்கும்.
அவர் இப்போ வரேன்னு சொன்னாலே கூட்டம் தான் வருது. இது லேட்டாக வந்து என்ன பெரிய கூட்டம் அதிகமாக போகுது? ஏற்கனவே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது.
ரீசெண்டாக வந்து அஜித் அவர்கள் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் வந்து அவர் கரூர் ஸ்டாம்பேட் பற்றி சொல்கிறப்போ இதுக்கு நம்ம எல்லாரும் தான் காரணம், ஒருத்தரை மட்டும் நம்ம சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன சார் நினைக்கிறீங்க?
Is perfect correct.
You have crowd that go for a cricket match. You don't see all this happening there, do you? Why is it happening only in theaters? Why is it only happening with celebrities, film personalities?
கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து இங்கே மகாபலிபுரத்தில் கூட்டு வந்து சந்திச்சார் விஜய். அது பயங்கர விமர்சனத்துக்குள்ளாச்சு.
இவர் இங்கே கூட்டிகிட்டு வந்து பார்த்தது அவருக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்குது. அது ஒரு பாசிட்டிவிட்டி தான், இது வந்து நெகட்டிவாக தெரியல.
ஆனால் நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியே பேசுகிற மாதிரியே எனக்கு தெரியுது. வணக்கம் சார்.
வணக்கம் நவீன்.
சார், இப்போ வந்து CBI வந்து இந்த தவெக கேஸை விசாரிக்கிறாங்க. எஃப்ஐஆர் போடலைன்னு சொல்லிட்டு செய்தித்தாள்களில் நியூஸ் பார்க்க முடியுது. CBI எப்படி சார் எஃப்ஐஆர் போடுவாங்க? எந்த மாதிரி எஃப்ஐஆர் போடுவாங்க சார்?
CBI வந்து எப்போவுமே இது போன்ற வழக்குகளில் ஏற்கனவே லோக்கல் போலீஸ் எஃப்ஐஆர் போட்டிருந்தா அவங்க புதுசாக எஃப்ஐஆர் எதுவும் போட மாட்டாங்க. இப்போ இந்த கரூர் வழக்கை பொறுத்தளவில் ஏற்கனவே லோக்கல் போலீஸ் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதை போட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் உச்ச நீதிமன்றம் இதை வந்து சிபிஐக்கு மாத்துச்சு. இதனால் மறுபடியும் CBI வந்து புதுசாக ஒருத்தட்ட வந்து புகார் வாங்கியோ அல்லது இவர்களாகவே வந்து உச்ச நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் வழக்கு பதிவு செய்கிறோம் அப்படின்னு எல்லாம் வந்து எந்த விதமான எஃப்ஐஆரும் போட மாட்டாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு போலீஸ் போட்ட எஃப்ஐஆர் காப்பியை அப்படியே ரீரைட் பண்ணி அதுக்கு எஃப்ஐஆர் நம்பர் தனியாக சிபிஐயில் கொடுப்பாங்க. CBI கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் எஃப்ஐஆர்னுடைய நம்பர் தான் மாறப்போகுது, கண்டென்ட் அப்படியே இருக்கும்.
இதை வச்சுட்டு ஏற்கனவே தமிழ்நாடு போலீஸில் தவெக நிர்வாகிகளில் வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர்களாக சேர்த்திருக்காங்க. ஐயோ இப்போ வந்து CBI வந்து எங்களை குற்றவாளிகளாக ஆக்கிவிட்டது அப்படிங்கிற ஒரு பயம் இருப்பதாக வெளியில் பேசிக்கிறாங்க. அதுக்கு தேவையில்லை, அந்த பயம் தேவையில்லை. ஏன்னா அந்த எஃப்ஐஆரில் என்ன இருக்கோ அப்படியே தான் இருக்க போகுது. இவங்க வந்து புதுசாக விசாரணை பண்ண போகிறாங்க, அவ்வளவுதான்.
CBI வந்து பனையூருக்கு விசாரணை பண்ணுறதுக்காக போவாங்களா சார் CBI team?
ஏற்கனவே வந்து சிபிஐடி வந்து கரூர் பகுதியில் போய் அந்த கூட்டம் நடந்த இடத்துல லேட்டிடியூட், லாஞ்சிடியூட் இதெல்லாமே வந்து அவங்க பார்த்து எவ்வளவு ஜியாகிரபிக்கல் ஏரியா, இதில் எவ்வளவு பேர் வரலாம், எந்த இடத்துல வந்து இந்த பிரச்சார வாகனம் நின்றுச்சு, இது போன்ற எல்லாத்தையுமே வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. இது வந்து விசாரணையினுடைய ஒரு பகுதி. அடுத்த பகுதி வந்து சம்பந்தப்பட்ட நபர்களை புகார் யார் போட்டாங்க, இதில் இந்த வழக்கை பொறுத்தளவில் புகார் கொடுத்தவர்கள் யார், கம்ப்ளைனன்ட், அவங்கள விசாரிப்பாங்க. அப்புறம் லோக்கல் போலீஸ், அந்த ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், இந்த எஃப்ஐஆரை எழுதியவர், இவங்கெல்லாம் விசாரிப்பாங்க. அதற்கு அடுத்த கட்டமாகத்தான் அவங்க பனையூர் போகலாம். அந்த எஃப்ஐஆரில் குற்றம் சுமத்தப்பட்டவர்களாக யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களை விசாரிப்பார்கள். அது பனையூர் போய் தான் விசாரிக்கணும் இல்லை, அவங்க எங்கே இருக்காங்களோ சம்மன் பண்ணுவாங்க. ஒன்று இவர்களுடைய அலுவலகத்துக்கு வந்து விசாரிக்கலாம், அல்லது அந்த பனையூர் சென்றும் விசாரிக்கலாம். பொதுவாக வந்து CBI எப்பொழுதுமே சம்மன் கொடுத்து ரெக்கார்ட் பண்ணி அவர்களுடைய அலுவலகத்தில் தான் விசாரிப்பது வழக்கம். இது பனையூர் சென்று விசாரிப்பதாக சொல்லி செய்தித்தாளெல்லாம் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
சார், இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னென்னா, சிபிஐக்கு விசாரணை மாறினோடனே தாவேக்காவினர்கள் வந்து பயங்கரமாக அதை நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயே வந்து ட்விட்டரில் ட்வீட் ஒன்று போட்டார். இப்போ இந்த சிபிஐக்கு மாறி இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா சார்?
சிபிஐக்கு எதற்காக மாற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு நடுநிலைமையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுனால, வெளிப்படைத்தன்மை வேணுங்கிறது தான்.
சார்,
எப்பொழுதுமே இது போன்ற ஒரு வழக்குகளில் எல்லா கட்சிகளும் கேட்பது, எங்களுக்கு வந்து இதில் லோக்கல் போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால் நீங்கள் ஒரு மூன்றாவது அமைப்பு செஞ்சோம்னா அது ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கும், நடுநிலைமை இருக்கும், ஒரு நம்பகத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த சிபிஐக்கு விசாரணைக்கு எடுத்திருக்காங்க.
அப்போ ஸ்டேட் போலீஸ் வந்து ஒரு தலைபட்சமாக நடந்துப்பாங்களா சார்? அப்படி பார்த்தா இவங்க சொல்கிற கூற்றுப்படி பார்த்தா ஸ்டேட் போலீஸ் ஒரு தலைபட்சமாக நடந்துப்பாங்களா
அது பெர்செப்ஷன். குற்றம் சுமத்தப்பட்டவர்களுடைய நிலையிலிருந்து பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து இந்த தரப்புலேருந்து நியாயம் கிடைக்காது, எங்களுக்கு நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்களுடைய பெர்செப்ஷன்.
சார்? அப்புறம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க CBI தனியாக எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, ஸ்டேட் போலீஸ் போட்டிருக்க எஃப்ஐஆர் தான் இவங்க திருப்பி யூஸ் பண்ணிப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறீங்க. அப்போ ஸ்டேட் போலீஸ் போட்ட எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா திரு புசி ஆனந்த் அவர்கள் மேலே கூட கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அப்போ CBI வந்து புசி ஆனந்த் மேலே இவங்களும் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்களா சார்? அந்த எஃப்ஐஆர் தானே இவங்களும் யூஸ் பண்ண போகிறாங்க?
அதே எஃப்ஐஆரில் இருக்கிற அக்யூஸ்ட் பர்சன்ஸ் அப்படியே தான் இருக்க போகிறாங்க. ஏற்கனவே வந்து குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு ஆள் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டார், மதியழகன் நினைக்கிறேன், கரூர் மாவட்ட செயலாளர்.
ஆமாம், கரூர் மாவட்ட செயலாளர்.
அவர் வெளியே வந்துட்டார்.
புசி ஆனந்த் அவர்கள் வந்து ஆன்டிசிபேட்டட் பெயில் அப்ளை பண்ணி அதை வந்து வாபஸ் வாங்கிட்டார். அவரை விசாரிப்பாங்க. அவர் விசாரித்து அவர் மேல் வந்து குற்றமே இருந்தாலும் சிபிஐனுடைய வழக்கமான நடைமுறை என்னென்னா கைது செய்ய மாட்டாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு கொலை குற்றமோ அல்லது நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதோ அல்ல. அதனால இது வந்து ஒரு ஸ்டாம்பீட், கூட்ட நெரிசலில் இறந்து போனது. இது ஆக்சிடெண்ட்டா, அதில் கான்ஸ்பிரசி இருக்கா, ஆர்கனைஸ் பண்ணவங்களுடைய லேப்ஸா, பெர்மிஷன் கொடுத்தவங்களுடைய லேப்ஸா, அல்லது கூட்டத்தில் இருந்த மக்களுடைய ஆங்ஸைட்டி, அந்த ஆவல் மிகுதியின் காரணமாக ஏதாவது அசம்பாவிதம் நடைபெற்றதா, இப்படிங்கிற பல கோணங்களில் வந்து CBI விசாரித்து அதற்கு தகுந்தாற்போல் தான் வந்து அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. என்னை பொறுத்தளவில் இந்த எஃப்ஐஆரில் இருக்கிற பெயர் கொண்ட நபர்கள் மீது குற்றமே இருந்தாலும் CBI வந்து விசாரணையை தொடர்ந்து கொண்டே தான் இருப்பாங்க. இடையில வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
CBI உடைய விசாரணை தன்மை எப்படி சார் இருக்கும்? இப்போ ஸ்டேட் போலீஸ் ஒரு மாதிரி விசாரிப்பாங்க, நீங்களே நிறையா விசாரிச்சிருப்பீங்க. சிபிஐக்கும் ஸ்டேட் போலீஸுக்குமான விசாரணை தன்மை மாறுமா சார்? விஜயை 1 to 1 விசாரிப்பாங்களா?
இதில் வந்து தவெக தலைவர் திரு விஜய் அவர்களை விசாரிப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. அவருடைய எழுத்து மூலமாக பதில் வந்து கேட்கலாம். அப்படி விசாரிக்கணும்னு நினச்சாலும் நேரடியாக போய் விசாரிக்கலாம். இல்லைன்னா அவரை சம்மன் பண்ணி கூட விசாரிக்கலாம். எப்போ போனீங்க, எப்போ வந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்கலாம்.
சினிமா படங்களில் பார்க்குற மாதிரி CBI விசாரிப்பாங்களா? அவங்க விசாரணை தன்மை எப்படி இருக்கும்னு கேட்குறேன்.
உங்களுக்கு தெரியும், லோக்கல் போலீஸ் எப்படி விசாரிக்கிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்முடைய மக்களுக்கு தெரியும். CBI விசாரணை வந்து அது வேறு மாதிரி இருக்கும். இது மாதிரி ஒரு பெரிய ரூம் இருக்கும். ஒரு டேபிளில் ஒரு சிஸ்டத்தை வச்சு உட்காந்துருப்பார் ஒருத்தர். இன்ட்ராகேட்டர் வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பார். அவர் வந்து கேள்வி கேட்பார். அந்த கேள்வியை வந்து இவர் டைப் பண்ணுவார். அப்போ டைப் பண்ணுறப்ப மேலே ஒரு பிக் ஸ்க்ரீன் இருக்கும். அந்த ஸ்க்ரீனில் அப்படியே போயிட்டே இருக்கும். பக்கத்தில் வந்து சாட்சி சொல்கிறவரோ, குற்றம் சுமத்தப்பட்டவரோ, கம்ப்ளைனண்ட்டோ இவர் உட்காந்துருப்பார். அவர் வந்து பதில் சொல்வார். அந்த பதில் அவரே டைப் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டே இருக்கும். கடைசியாக கையெழுத்து வாங்குவாங்க. அப்போ இன்னும் பல சீக்ரெட்ஸ் இருக்குது. நான் வந்து இந்த புலன் விசாரணையினுடைய அந்த உள்ளே நான் போக விரும்பல. அதெல்லாம் வந்து ஒரு சீக்ரெட். அதை வெளியே சொன்னோம்னா நிச்சயமாக வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாக போகும். அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே,
அவங்களுடைய விசாரணை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். லோக்கல் போலீஸ் மாதிரி இருக்காது.
கொஞ்சம் கிடுக்குப்பிடியாக தான் இருக்கும்
மிரட்டவோ அடிக்கவோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. Scientific investigation and psychological investigation எல்லாமே இருக்கும் அதில்.
சார். இப்போ CBI வந்து சாட்சிகளை விசாரிக்கிறப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி லைவாகவே டைப் பண்ணுவாங்க அவங்க சொல்கிறதால, அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்க, இது ஓகே. அப்போ தலைவர்களை வந்து எப்படி சார் விசாரிப்பாங்க இப்போ CBI விசாரிக்கிறப்போ?
இப்போ உதாரணமாக தாவேகாவுடைய தலைவர் திரு விஜய் அவர்களை வந்து விசாரிக்கணும்னு சொன்னால், ஒன்று அவருடைய அலுவலகத்துக்கு கூட்டு வந்து விசாரிக்கலாம். இல்லைன்னா அவங்க ஆஃபீஸ்க்கே புனையூர் போய் விசாரிக்கலாம். நார்மலாக இந்த மாதிரி ஒரு செலிபிரிட்டிஸ் விசாரிக்கிறப்போ ஏற்கனவே கரூரில் வந்து கூட்டத்திலேயே மக்கள் நிறைய பேர் நெரிசலில் போயிட்டாங்க. இவரை வந்து இப்போ ஒரு CBI ஆஃபீஸுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னா விசாரிக்கிறதுக்கு அங்கே வந்து கூட்டம் பயங்கரமாக வந்துடும். அதனால் அந்த CBI அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவருடைய இடத்திற்கே சென்று விசாரிப்பாங்க. இது வந்து ஒரு டிஃப்ரென்ஸ். மற்றவங்களை எல்லாருமே அலுவலகத்துக்கு வருவாங்க. இவரை பொறுத்தவரை இவருடைய அலுவலகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அங்கே போனால் என்ன பண்ண போகிறாரு, அவர் ஒரு டீ கொடுப்பாரு, இவங்க உட்காருவாங்க. Sir no sir, we have just taken டீன்னு சொல்ல போகிறாங்க. அந்த டீம் ஆஃப் CBI officials அவங்க வந்து ஒரு கொஸ்டின், ஒரு 75 கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணுவார், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டைரக்ட் இன்வால்மெண்ட் இருந்தால் தான் வந்து நிறைய விஷயங்கள் கேட்பதற்கு நிறைய கால அவகாசம் தேவைப்படும். இவரை பொறுத்தவரை நீங்கள் எப்பொழுது வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்க, உங்களை எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து பேசினாங்க, காண்டாக்ட் பண்ணி பேசினாங்க, இது சம்பந்தமாக யாராவது உங்களை வந்து வர வேண்டாம்னு சொன்னாங்களா, நீங்கள் எதற்காக வந்தீர்கள், உங்கள் மீது செருப்பு வீசப்பட்டதை பார்த்தீர்களா, நீங்கள் வந்து தண்ணி பாட்டில் தூக்கி போட்டீங்களா, அந்த சமயத்தில் ஏதாவது அசம்பாவிதங்களோ அல்லது ஒரு ஸ்டாம்பீடு இருந்ததை பார்த்தீங்களா, ஆம்புலன்ஸ் போனப்போ நீங்கள் எங்கே இருந்தீங்க, நீங்கள் வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தப்போ எதற்காக வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணதாக சொன்னாங்களே அதெல்லாம் இருக்குது, அது என்ன அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கொஸ்டின்ஸ் வந்து அவங்க ஃப்ரேம் பண்ணுவாங்க. உட்காந்து ஒரு டீம் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் ஏற்கனவே கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்து அதனுடைய விடைகளை தான் வந்து CBI வாங்கும்.
இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மூத்த பத்திரிகையாளர் சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அவர் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வந்து அங்கே ஷூட்டிங் பண்ணார், வண்டிக்குள்ளே வந்து டேரக்டர்ஸ்லாம் இருந்தாங்க, அந்த கேமரா பறந்தது எல்லாமே அந்த ஜனநாயகன்ற படம் வரப்போது அதுக்காக ஷூட்டிங் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நீங்கள் இதை எப்படி சார் பார்க்குறீங்க இந்த கருத்தை?
ஷூட்டிங்க்கு வந்து நார்மலாக இது போன்ற கிளிப்பிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தை வந்து இவங்க எடுக்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு அதை யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. அதில் என்ன what is mistake, அதில் ஒன்றும் என்ன ராங் அதில் இருக்குது. பேசுகிறாரு வந்து அந்த கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு, அந்த பேசுகிறத அப்படியே வந்து இவங்க படத்தில் யூஸ் பண்ண போகிறாங்க.
இல்லை, அந்த கூட்டத்தை நிறையா காட்டணுன்றதுக்காக தான் விஜய் லேட்டாக வந்தார். அந்த க்ளோஸ் பண்ணிட்டார் கொஞ்சம் நேரத்துக்கு, அந்த கரூருக்கு வர்றதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டார், யாரையும் சந்திக்கலை, அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டு தான் ஓப்பன் பண்ணார், கூட்டம் காட்டணுன்றதுக்காக, இதெல்லாம் ஷூட்டிங்காக பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே, அப்போ அது தப்பாக தாங்க சார் இருக்கும்.
அப்படின்னா ஷூட்டிங்காக அப்படியெல்லாம் பண்ணுறதுக்காக லேட்டாலாம் வர வேண்டியதில்லை. அவர் இப்போ வரேன்னு சொன்னாலே கூட்டம் தான் வருது. இதில் லேட்டாக வந்து என்ன பெரிய கூட்டம் அதிகமாக போகுது? ஏற்கனவே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. அதெல்லாம் பல்வேறு யூகங்களின் அடிப்படையில் பல்வேறு தரப்பினர் அவர்களுடைய வாதங்களை பிரதிபலிக்கின்றார்கள். அது அவங்களுடைய இஷ்டம்.
சார், அப்புறம் இப்போது ஓய்வு பெற்ற ஐஜி தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க தவெக இதில். ஸோ அந்த குழு எந்த மாதிரி செயல்படுவாங்க? அந்த ஐஜி வந்து உங்களுக்கு ஜூனியர் தானே சார், உங்களுக்கு கீழே தானே அவர் வேலை பார்த்துருக்காரு?
ரவிக்குமார் தலைமையில் ஒரு குழு ஏற்படுத்தியிருப்பதாக நான் வந்து நியூஸில் பார்த்தேன். ரவிக்குமார் நான் வந்து நாகப்பட்டினத்தில் 1995 எஸ்பியாக இருக்கிறப்ப அவர் ஏடிஎஸ்பியாக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணார். அதுக்கு பின்னாடி சென்னை மாநகரத்தில் என்னோட கலீக்காக கொஞ்ச நாள் இருந்தார். அவருடைய தலைமையில் என்னென்னா, அந்த தொண்டரணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சி எல்லாமே வந்து தொண்டரணின்னு வச்சுருக்கிறாங்க. அதில் சீருடை போட்டுட்டு கூட்டத்தை வந்து நெறிப்படுத்துதல், கூட்டத்தை ஒழுங்குபடுத்துதல், அப்புறம் எப்படி போலீஸில் அந்த ஒரு மாதிரி பெரேடெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்களா அந்த மாதிரி ஒரு கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிசிப்ளின்டு ஒரு ஆர்கனைசேஷனாக கொண்டு வர்றதுக்கு இது மாதிரி ஒரு தொண்டரணி அமைப்பது எல்லா கட்சியினுடைய வழக்கம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தலைமையில், அது ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகளுடைய தலைமையில் இது போன்ற ஒரு குழு ஆரம்பித்தால் அவங்க வந்து பயிற்சி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, இது போன்ற கரூர் போன்ற கூட்டங்கள் நடைபெற்றால் அந்த கூட்டத்தில் போய் பார்த்துட்டு எந்த மாதிரி பந்தோபஸ்து வந்து கொடுக்கலாம், எப்படி தொண்டர்கள் வந்து பாதுகாப்பு கொடுப்பது, போலீஸும் தொண்டர்களும் சேர்ந்து எப்படி கொடுப்பது, அதை எப்படி ரெகுலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஏற்கனவே பல கூட்டங்களை பார்த்ததுனால அவங்களுக்கு அனுபவங்கள் இருக்கும். அவங்க ஐடியா கொடுப்பாங்க. அவங்க போலீஸோட கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
இந்த
இது வந்து ஒரு நல்ல மூவ் தான். It's a good move.
ரீசெண்டாக வந்து அஜித் அவர்கள் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் வந்து அவர் கரூர் ஸ்டாம்பேட் பற்றி சொல்கிறப்போ இதுக்கு நம்ம எல்லாரும் தான் காரணம், ஒருத்தரை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, நடிகர்களை பார்க்க இவ்வளோ கூட்டம் கூடுறாங்க, இதெல்லாம் மாறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்டர்வியூ, என்ன சார் நினைக்கிறீங்க அஜித் சொன்ன கருத்து?
Is perfect, correct. It's a shared responsibility அல்லது வந்து ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கூட்டு பொறுப்பு, எல்லோருத்துடைய பங்கு இருக்குது. ஆல் ஆர் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே தான். ஒரே ஒரு தனிப்பட்ட நபர் மட்டும் எதுக்குமே காரணமாக இருக்க முடியாது.
கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து இங்கே மகாபலிபுரத்தில் கூட்டு வந்து சந்திச்சார் விஜய். அது பயங்கர விமர்சனத்துக்குள்ளாச்சு, கரூருக்கு போகாமல் கூட்டிகிட்டு வந்து பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு வந்து ஃபீட்பேக் படி இவர் இங்கே கூட்டிகிட்டு வந்து பார்த்தது அவருக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்குது. இங்கேருந்து கரூர் போனார்னா மறுபடியும் கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை வந்து தடுக்கிறதுக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு மாதிரி டீமோட்டிவேட்டட் ஆயிடுவாங்க இவங்கெல்லாம். அதனால் இது வந்து அருமையான ஐடியா. அது இல்லாமல் இதை வந்து எந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் வீடியோலாம் எடுக்காமல் தனித்தனியாக ஒவ்வொருத்தரையும் பார்த்தது ஒரு பாசிட்டிவாக தான் தெரியுது. ஏன்னா நான் வந்து ஃபாலோ பண்ணி பார்க்குறப்போ பை வேர்ட் ஆஃப் மவுத் வந்து மக்கள் மத்தியில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அது ஒரு பாசிட்டிவிட்டி தான். இது வந்து நெகட்டிவாக தெரியல.
ஓகே சார், ஆனால் நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியே பேசுகிற மாதிரியே எனக்கு தெரியுது சார்.
நான் வந்து நியாயத்தை பேசுகிறேங்க. நான் வந்து நடுநிலையாக தான் பேச போகிறேன். எனக்கு வந்து எந்த விதமான விருப்போ வெறுப்போ, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் சொல்லுவாங்களே யார் மேலேயும் அப்படி கிடையாது. நான் வந்து என்ன நடக்குது, எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய நேயர்கள், நம்முடைய ஃபாலோயர்ஸ் இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம்.
Okay sir. Sir, இப்போது இன்னொரு ஒரு விமர்சனமாக என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த தவெக கட்சி மேலே ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு லீடர் வந்து அங்கே இல்லை, ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி இல்லாதனால இப்படிலாம் நடக்குது, எல்லாம் சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு அனுபவம் பத்தலை, விஜயில கைட் பண்ணுற அளவுக்கு அனுபவம் இல்லாத தலைவர்கள் இருக்கிறனால தான் இப்படி ஆகுதுன்றாங்க. இதில் உங்கள் பார்வை எப்படி சார் இருக்குது?
இப்போ தான் அந்த அனுபவங்களை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் தேர் கெய்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த karur incident வந்து it is a turning point. அது வந்து மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸை வந்து தவெக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கே கொடுத்துருக்கோம். தலைமைக்கு மட்டுமில்லை, அவர்களுடைய அட்வைசர்ஸ், தொண்டர்கள், நிர்வாகிகள் இவர்களுக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய பாடம். இப்போ இனிமேல் அவங்க எடுக்க போகிற வழி வந்து இன்னும் ப்ராக்டிக்கலாகவும் மெச்சூர்டாகவும் இருக்கும் அப்படின்னு தான் நம்புகிறேன். எப்போவுமே ஒரு அமைப்பாகட்டும், ஒரு அரசாங்க அங்கமாகட்டும், அரசியல் கட்சியாகட்டும், இதில் எப்போவுமே ஒரு டீம் இருக்கும். தலைவரை சுற்றி ஒரு டீம். அந்த டீம் வந்து நம்ம தான் அந்த தலைவர் அருகில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கள மீறி யாரும் அவருக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துடக்கூடாது, அவுட் ஸ்மார்ட் பண்ணுற மாதிரி யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் நினைப்பாங்க. இது வந்து எல்லா அமைப்புகளிலுமே இருக்குது. நீங்கள் நிக்கோலஸ் மெக்கியாவெல்லியினுடைய தி பிரின்ஸ் புக் 1500ல் ஃப்ளாரன்ஸ், இத்தாலி, அப்போ அந்த புக் எழுதுல அதுலேயே சொல்லியிருக்கார், ஒரு தலைவனை சுற்றி எப்படியெல்லாம் இருப்பார்கள், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அரசியல் நடத்த வேண்டும், எப்படி ஆட்சியை வந்து தக்க வைப்பது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கு. அதனால் நீங்கள் அட்வைசர்ஸ் என்னதான் வந்து அட்வைசர்ஸ் அனுபவம் இல்லாதவர்கள்னு சொன்னால் கூட அவங்க ஒத்துக்க போகிறதில்ல, மற்றவங்களும் ஒத்துக்க போகிறதில்ல. இதெல்லாம் வந்து பட்டறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து காலப்போக்கில் இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக மக்களை எதிர்கொள்கின்ற பொழுது, எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்கின்ற பொழுது, வழக்குகள் பதிவு செய்கின்ற பொழுது இவர்கள் மீது அப்பொழுது தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வரும்.
இதிலிருந்து ஒரு அனுபவமாக கற்றுப்பாங்க சார். அப்புறம் இந்த நிகழ்வுனால தவெக மேலே இருக்கிற அந்த ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற அந்த செல்வாக்கு சரிஞ்சிருக்குன்னு சொல்லியும் சொல்கிறாங்க நிறையா. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க? சரிஞ்சிருக்கா தவெக மேலே இருக்கிற செல்வாக்கு மக்கள்கிட்ட?
என்னுடைய இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நிறைய நபர்கள், அதாவது வந்து ஒப்பீனியன் மேக்கர்ஸ் வந்து விஜய்க்கு வந்து இது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் அவருக்கு வந்து பாப்புலாரிட்டி இன்னும் ரைஸ் ஆகிருக்கு. இந்த இன்சிடெண்ட்டுக்கு பின்னாடி, இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் அவர் ஒரு சில செயல்களை செய்ய தவறி இருந்தாலும் அவருடைய பாப்புலாரிட்டி மேலே போயிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான் கள நிலவரம்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி. இப்போது விஜய் அவர்கள் வந்து தவெக அதிமுகவோட இணைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்போது சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்களை வந்து அதிமுகவிலிருந்து நீக்கியிருக்காங்க. அவரும் வந்து தவெகவோட சேருவாருங்கிற மாதிரியான நிறையா தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. தமிழக அரசியலே வந்து ஒரு ஃபயர் ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம் சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த அதிமுகனுடைய உள்கட்சி விவகாரம் அதில் பார்த்தீங்கன்னா இப்போது செங்கோட்டையன் எக்ஸ்பெல் பண்ணியிருக்காங்க. அவர் ஓபிஎஸ், சசிகலா, தினகரன், டிடிவி.
டிடிவி
அதான் இன்னைக்கு கூட பேப்பரில் எழுதியிருந்தாங்க. ஷ தி ப சே, சசிகலா ச, தினகரன் தி ப, பன்னீர்செல்வம் சே, எஸ்சி செங்கோட்டையன். இந்த குரூப் எப்படி வந்து தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத இன்னும் ஒரு சில மாதங்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதிமுக தரப்பை பொறுத்தளவில் அவங்க மிகவும் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. தவெகவும் அதிமுகவும் கூட்டணி சேருமா அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பல்வேறு நபர்கள், பல்வேறு அரசியல் விமர்சகர்கள்லாம் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தளவில் கூட்டணி ஏற்படுவது என்பது சிரமம்.
ஒருவேளை கூட்டணி ஏற்பட்டால் அதிமுகவும் தவெகவும் இணைஞ்சாங்கன்னா இந்த முறை வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக வந்து அரித்மெட்டிக் படி போனோம்னா கூட்டணி ஏற்பட்டால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம் நவீன்.